Hi friends, welcome to my channel. அண்மையில இலங்கையில நடந்த இயற்கை அனர்த்தத்தால உயிரிழந்த அத்தனை உயிர்களுக்காகவும் சில வினாடிகள் பிரார்த்திப்போம். அந்த உயிர்களை இழந்து பரிதவிக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் உளவாரோக்கியம் மனவலிமை வேண்டி MTTamilcooking பிரார்த்திக்கின்றது. உப்பில் அவிச்சு போடுற வத்தல் மிளகாய் ஒரு கால் செய்து காட்டுங்கோண்டு கனபேர் கேட்ட காரணத்தால
அவைகளுக்காக தான் இந்த வீடியோ.
என்ன வத்தலாக இருந்தாலும் நாங்கள் செய்யறதுக்கு எங்களுக்கு முக்கியமா அந்த பொருளோட நல்ல வெயில் தான் எங்களுக்கு முக்கியம். பாருங்க எப்படி வெயில் இருக்குதுண்டு. சரி, போய் 1 கிலோ மிளகாய். நாங்கள் மிளகாயை வாங்கிக்கல, பிஞ்சு மிளகாயை வாங்கக்கூடாது. கொஞ்சம் பச்சை நிறமான கொஞ்சம் முத்தின மிளகாயை தான் எடுக்கணும். அந்த மிளகாயை வாங்கி நாங்கள் ஒரு 2-3 தண்ணியில கழுவணும். ஏன்னு சொல்லுங்கோ, மருந்துகளெல்லாம் அடிபட்டு இருக்கும். சரி, நாங்கள் இப்ப அதை கழுவி எடுப்போம். அதை ஒரு கால் வார வைப்போம். அந்த மிளகாயில நாங்கள் ஒரு 5-6 துளை போடுவோம். சிலாக்கள் கீறுவாங்கள். ஆனா கீறுனால் அதுல இருக்கிற விதையெல்லாம் வெளியால போயிடும். விதை வெளியால போனா எங்களை மிளகாய் டேஸ்டா இருக்காது. இப்படி நாங்கள் ஒரு 5-6 துவாரம் போடுவோம். இப்ப 1 கிலோ மிளகாய்க்கு நாங்கள் 250 கிராம் கல்லுப்பு. நான் இப்படி ஒரு 3 தரம் போட்டேன். அது கிட்டத்தட்ட 250 கிராம் இருந்துச்சு. இப்ப அந்த உப்புக்குள்ள நாங்கள் இப்ப 1 கப் தண்ணி விடுவோம். உப்பு நல்லா கொதிச்ச உடனே மிளகாயை நாங்கள் போட்டு அவிக்கிறோம். ஆனா அவிக்கக்குள்ள ஒன்றை நாங்கள் கவனிக்கணும், நல்லா அவியக்கூடாது. இப்படி குருத்து பச்சையாக வந்த உடனே நாங்கள் அந்த மிளகாயை வெளியால எடுத்துடணும். வெளியால எடுத்துட்டு சட்டிகளை வச்சு அப்படியே நாங்கள் அதை கிண்டி கொண்டு ஒரு கொஞ்ச நேரம் இருப்போம். என்னென்னு சொன்னா உள்ளுக்குள்ள அந்த உப்பு தண்ணி போகணும். சரி, இப்ப நல்ல வெயில் இருக்குது. நாங்கள் இதை இப்ப நல்லா பரவி காய வைப்போம். சிலாக்களுக்கு மோர்ல போடுற மிளகாய் தான் விருப்பம். ஆனால் சில வேளையில மோர்ல போடுற மிளகாயை நாங்கள் பொரிக்கைக்குள்ள எங்களுக்கு வீடு முழுவதும் ஒரு நெய் மணம் மணக்கிறது. சரி பாருங்க, ஒரு நாளையிலேயே மிளகாய் எப்படி காஞ்சிட்டுதுண்டு. இப்ப நாங்கள் இதை ரெண்டாம் நாளும் காய வைப்போம்.
உங்களுக்கு மோர் மிளகாய் தான் வேணுமென்றால் இந்த அவிச்ச மிளகாயை கூட நீங்கள் திரும்ப இன்னும் ஒரு கால் மோருக்குள்ள கொஞ்சம் ஊற வச்சு எடுக்கலாம். இதுக்கு நான் மோரே போட இல்லை, ஆனால் தனியே உப்பு மட்டும்தான் போட்டு அவிச்ச ஒரு மிளகாய். ரெண்டாம் நாள் வெயில்ல இப்படி காஞ்சிருக்கண்டு பாருங்கோ, மிளகாய் எல்லாம் வெள்ளை நிறமா மாறி இருக்கு. இப்ப மிச்சமா இருக்கிற அந்த உப்பு தண்ணிக்குள்ள திரும்பவும் அந்த காய வச்ச அந்த மிளகாயை போட்டு கொஞ்சம் ஊற வைப்பேன். ஒவ்வொரு மிளகாயையும் நாங்கள் மேல் கீழே அப்படியே கிண்டி விடுவோம். இப்ப திரும்பவும் மூன்றாம் நாள் அதை அப்படியே காய வைப்போம். மிளகாய் மலிவாக கிடைக்கிற நேரமும் நல்ல வெயில் இருக்கிற நேரமும் நாங்கள் இப்படி போட்டு வச்சோம் என்று சொன்னால் நாங்கள் 2 வருஷத்துக்கு இந்த மிளகாயை நாங்கள் வச்சு எடுக்கலாம். ஆனால் இடக்கிட உப்புல போட்ட மிளகாய் இடையில அப்படியே உப்பு ஊறுறது மாதிரி இருக்கு. நாங்கள் அதை வெயில்ல காய வச்சு காய வச்சு வச்சோம் என்றால் வச்சு எடுக்கலாம்.
இந்த மிளகாய் பொரியலை நாங்கள் சோத்துக்கு மட்டுமில்லை, புட்டுக்கு கூட எடுத்து சாப்பிடலாம். மிளகாய் சரியான விலையான டைமில் நாங்கள் இதை போட்டு தாளிக்கிறதுக்கு கூட கடலைக்கு கௌப்பிக்கு இதை சின்ன சின்ன வெட்டி போட்டு எடுக்கலாம்.
இப்போ நாங்கள் நாலாம் நாள் வெயிலுக்கு அந்த மிளகாயை காய வைப்போம். எல்லா மிளகாயும் நல்ல வெள்ளை கலருக்கு வந்து காஞ்சிட்டுது பின்னேரம் மாதிரி.
எங்கட மிளகாய் காஞ்சிட்டுது. நான் இதை வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சகோதரத்துக்கு கொடுக்கறதுக்காக நல்லா காய வைக்கிறேன். பாருங்கோ, 5 நாள் வெயில்ல என்ற மிளகாய் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா மிளகாயுமே நல்ல வடிவா வட்ட கலரா வந்து கலகலண்டு நல்லா காஞ்சி இருக்குது.
இந்த காஞ்சிட்டு தானேன்ட்டுட்டு இந்த மிளகாய் ஒருக்கா பொரிச்சு பார்த்தேன், கொஞ்சம் உரைப்பாக இருந்தது. வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் கொஞ்சம் உரைப்பு குறைவாக தானே சாப்பிட்றவங்கள். அப்போ நான் உடனேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு ஒரு அரை கப் தண்ணியும் விட்டு கலக்கி போட்டு அந்த காஞ்ச வத்தல் மிளகாயை அப்படியே ஊற வச்சு போட்டு வெயிலில் காய வச்சேன். ஒட்டு காய்ச்சல்லே காஞ்சிட்டுது. எப்படின்னு பாருங்கோ. காஞ்சி வெயில் சூடு ஆறுன உடனேயே நான் பேக் பண்ணி போட்டேன். பாருங்க எப்படி இருக்குது இந்த மிளகாயண்டு.
பாருங்க, இதுதான் நான் செய்த மிளகாய். அந்த மிளகாயை நான் வடிவா பொரிச்சு உங்களுக்கு காட்டியிருக்கு. பாருங்கோ, என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவ.